சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். எனவே குருவின் அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் உங்களுடைய உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய எதிரிகள் நண்பர்களாக மாறி உங்களுக்கு அனுகூலங்களையும் ஆதாயங்களையும் யோகபலன்களையும் அள்ளிக் கொடுப்பார்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த பலவிதங்களான சிரமங்களுக்கும் சிக்கல்களுக்கும் பிரச்சினைகளுக்கும் நல்ல தீர்வு கிடைத்து அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு ஏதேனும் பழைய கடன்களிருந்தால் அவற்றை முழுவதுமாக அடைத்து மன நிம்மதி பெற முடியும். அதுமட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. உங்களுடைய செலவுகளை விட வருமானங்கள் பணவரவுகள் அதிகமாக இருக்கும். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் பறந்து ஓடும் கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் உச்சநிலையில் அமர்ந்து கொண்டு குரு தன்னுடைய பார்வைகளால் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தையும் ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தையும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். எந்த பணியை மேற்கொண்டாலும் நன்கு திட்டமிட்டு கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் அவமானங்கள் வீண்பழிகள் போன்ற அஷ்டம பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய உணர்ச்சிவசப்படுதல் முன்கோபப்படுதல் அவசரப்படுதல் என அனைத்தும் கட்டுக்குள் வரும். நிதானத்துடன் அறிவுபூர்வமாக சிந்தித்து வெற்றிகளை அபரிவிதமாக காண முடியும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் இருந்து கொண்டிருக்கின்ற நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக பகைகிரகங்களே இல்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் உச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. கண்டிப்பாகவே இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் பணவிரயங்களை சுப செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாகத்தான் குருவின் அமைப்பு கருதப்படுகிறது. குடும்பத்தில் முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரம் தொழில் போன்றவற்றில் திடீர் குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் யோகம் உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய குரு உச்சம் பெறுவது மட்டுமில்லாமல் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பயணிப்பது சிறப்பு. குரு செலவு ஸ்தானத்தில் உச்சம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இந்த தருணத்தில் வீண்விரயங்கள் குறைந்து ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் எல்லாவற்றிலும் அற்புதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் இந்த காலகட்டத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக நுட்பமாக நுணுக்கமாக குரு தெளிவுபடுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளம் மிகச் சிறப்பாக அமையும்.
நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல வரன் கிடைத்து திருமண தோஷங்கள் விலகி கல்யாண பாக்கியம் உள்ளிட்ட பல விதங்களான சுபநிகழ்வுகளை இந்த தருணத்தில் அபரிவிதமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை இந்த குரு உச்ச காலகட்டத்தில் உச்சத்திற்கு செல்லும். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டத்தில் அற்புதமான அருமையான யோகங்களும் நீங்கள் எதிர்பாராத ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைய உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் இந்த காலகட்டத்தில் அமைந்துள்ளது. பொருளாதார ரீதியாக மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிசாரமாக குரு உச்சநிலையில் அமர்வதால் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அபரிவிதமான அற்புதமான மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிகழ்வுகளும் உங்களுக்கு அமைந்துள்ளது. சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான நெருக்கடிகள் சங்கடங்கள் இக்கட்டுகள் சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த குரு அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் நுழைந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்திலேயே உச்சம் பெறுவது அபரிவிதமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர்தான் நவக்கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு. உங்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் குரு. இந்த குரு அதிசார உச்சம் பெறும் காலகட்டத்தில் அபரிவிதமான அதிரடியான பிரம்மாண்டமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் பலமாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். தற்போது சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் குரு பயணித்துக் கொண்டிருந்தாலும் அங்கு உச்சநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குபேரயோகம் கிடைத்து குபேரசக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அற்புதமாக இந்த காலகட்டத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிகழ்வுகளும் அபரிவிதமாக உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமான நிம்மதிக்கு உரித்தான இடமான ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்திற்குள் உச்சம் பெற்று இருப்பதால் அபரிவிதமாக அமைகிறது என்பதை துல்லியமாக துரிதமாக தீர்க்கமாக தெளிவாக குரு உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக குரு அள்ளிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் சிறப்பாக சரியாக சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் கணக்கச்சிதமாக உபயோகப்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான உச்சநிலைக்கு இந்த குரு உச்ச காலகட்டத்தில் கண்டிப்பாக செல்ல முடியும்.
தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. குரு உச்சம் பெற்ற நிலையில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நவக்கிரகங்களும் குருவை நட்புகிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோக பலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார்.
சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோகபலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு ஞானம் அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சிபலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள் சிக்கல்கள் தயக்கங்கள் தடைகள் தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு அள்ளி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவவிடாமல் இந்த தருணத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. குரு சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. பரிகாரம்: ஆஞ்சநேயருக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள், உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.